எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயதான பெண்களுக்கு கர்ப்பப்பை கீழே இறங்குற பிரச்சனையை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வயதாகும் போதோ அதிக குழந்தைகள் பெற்றவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கீழே தளர்ந்து தளர்ந்து அந்த பிறப்புறுப்பு வாசலில் வெளில வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கர்ப்பப்பை கீழே இறங்குதல் அப்படின்னு. அப்போ கர்ப்பப்பை கீழே இறங்குதலை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஒரு சில எக்ஸசைஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக இதை கம்ப்ளீட்டாகவே பழைய நிலைக்கு உங்கள் கர்ப்பப்பையை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து kegal exercise அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த எக்ஸசைஸ் வந்து எப்படி பண்ணுறது, அதை எப்படி ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கர்ப்பப்பை கீழேங்கிறத நம்ம ஏதாவது சிம்டம்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்குமா முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ப்ராபபிள் எந்த யாருக்குமே சிம்டம்ஸ் வைஸ் தெரியாது. அது ரொம்ப இந்த தேர்ட் டிகிரி ஃபோர்த் டிகிரி போகிறப்ப தான் உங்களுக்கு ஏதோ இங்கே உறுத்துற மாதிரி இருக்குது, இல்லை கனமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட்ஸும் மேஜராகவே இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒருவேளை கிரானிக்காகவே ஒருவேளை கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருக்குது இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலோ, அதே மாதிரி அடிவயிறில் வந்து யூரின் அடிக்கடி தடைபட்டு போகிற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணாலோ, அடிவயிறில் கனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாலோ, இல்லை பிறப்புறுப்புல ஏதோ தடைபடுற மாதிரி ஃபீல் பண்ணாலோ, ஒருவேளை உங்களுக்கு யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் நமக்கு வயசான காலத்தில் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் நீங்களும் இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணலாம். கீகல் எக்ஸசைஸுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பெல்விக் மசில்ஸ் எல்லாமே நம்ம குறிப்பிட்ட எக்ஸசைஸ் மூலமாக ஸ்ட்ரென்தன் கொடுத்து கீழே இறங்கின கர்ப்பப்பையை திரும்ப பழைய நிலைமை கொண்டு வரக்கான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதா kegal exercise. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க, நாங்கள் ஃபர்தராக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இந்த போர்ஷனில் படுத்துக்கோங்க. இடுப்புக்கு கீழே இந்த மாதிரி பில்லோவோ இல்லை ஒரு டவலோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், சின்ன ஒரு ஹைட்டுக்காக. அதுக்கப்புறம் இந்த கால்கள் ரெண்டையும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். மடக்கி வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. மூச்சு நல்லா உள்ளே இழுங்க. மூச்சு நல்லா இழுத்து விட்டு ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா உங்களோட பெல்விக் ஆர்கன்ஸ், அந்த இது மசில்ஸ் இருக்கு இல்லையா, மோஷன் போனால் அடக்கிறோம், யூரின் போனால் அடக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அடக்கிற பிளாக் பண்ணுற மாதிரி லைட்டாக உள்ள உங்களோட மைண்ட்லேயே உள்நோக்கி தொப்புள் நோக்கி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா அந்த மொத்த மசில்ஸ் மாதிரி நம்ம கான்ட்ராக்ஷன் ஆகிறது வெளிலலாம் தெரியாது. இப்போ பாருங்க, இப்போ அவர் இழுத்துட்டு தான் இருக்காரு, ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க இழுக்கிறவங்களுக்கு அந்த ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி உள்ளார நோக்கி இழுக்கணும். அதுக்கு அகைன்ஸ்டாக ஒரு வேளை நீங்கள் முக்கிட போறீங்க, ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் முக்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகி கீழே தான் வர செய்யும். ஸோ ஆப்போசிட் ப்ரெஷரில் நீங்கள் உள்ளே இழுக்கணும். உள்ளே இழுக்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது பழைய நிலைமை போகும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஒன்று. இப்போ இதே வந்து ஸ்டேஜ் டூவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக இருக்காரு இல்லைங்களா, அதே மாதிரி படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக படுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஹிப்பை ஹைட் பண்ணுங்க. One two three four five, relax பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு செகண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே உள்ளே ஹோல்ட் பண்ணிட்டு கீழே வைக்கலாம். இது மாதிரி ஃபைவ் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்னது அதே மாதிரி அஞ்சு செகண்ட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணணும். இதுவும் ஹைட் இடுப்பு கொஞ்சம் மேலே தூக்கிட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சேம் அதே போர்ஷன்லேயே படுத்துக்கோங்க. சின்ன பாலோ இல்லை பில்லோவோ ஏதோ ஒன்று நல்ல ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கிற கேப் இருக்கிற மாதிரி இந்த ரெண்டு முட்டி கடையில் வச்சுக்கணும். வச்சுட்டு நார்மலாக அதே பொசிஷனில் படுத்துட்டு நல்லா மூச்செல்லாம் இழுத்து நல்லா ரிலாக்ஸாக விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, உள்ள இருக்கக்கூடிய அந்த இதை ஃபுல்லாகவே கொஞ்சம் ப்ரெஷர் அடக்கி உள்ளே இழுக்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ண சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இந்த கால் ரெண்டையும் நல்லா இறுக்கி, நல்லா இருக்குங்க, ஆ இந்த மாதிரி இறுக்கி அந்த இதை இறுக்கி உள்ள அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து one two three four five five counts பண்ணிடணும். அடுத்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு இது ஒரு டைப்பு. இன்னொரு இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, சேம் அதே தான், சேம் பாலோ இல்லை பில்லோ ஏதோ ஒன்று நீ நீ ஜாயிண்ட் இடையில வச்சுட்டு சேம் அதே மாதிரி நல்லா மூச்சு இழுத்து விட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு செகண்ட் டைப் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ கொஞ்சம் ஹைட் பண்ணுங்க, இதையும் டைப் பண்ணுங்க. One two three four five relax. இந்த மாதிரி ஃபைவ் கவுண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு உள்ள ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி விடலாம். இது அஞ்சு டைம் அஞ்சு டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, இது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த மசில்ஸோட ப்ரெஷர்னால கீழே இறங்கின கர்ப்பப்பை பழைய நிலைமைக்கு உங்களுக்கு போயிடும். ஸோ இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம மொத்தம் நாலு ஸ்டெப்பு பார்த்துருக்கோம். ஒரு நார்மலாக இருந்து படுத்துட்டு உள்ளே இழுக்கிற ஒரு ஸ்டெப்பு, செகண்ட் ஸ்டெப் வந்து நார்மலாக இதே மாதிரி படுத்துட்டு ஹிப்பை ஹைட் பண்ணுற ஸ்டெப்பு, ஓகே. அதே மாதிரி மூணாவது வந்து பாலோ ஏதோ ஒன்று நீங்கள் நீ ஜாயிண்ட் இடையில கொடுத்துட்டு இதை ப்ரெஷர் கொடுத்து உள்ளே இழுக்கிறது ஸ்டெப்பு. அதே மாதிரி இதை ப்ரெஷர் கொடுத்து ஹிப்பை ஹைட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப். இப்போ நம்ம நாலு ஸ்டெப் பார்த்துருக்கோம். இது வந்து நான் ஹைட்டுக்காக வச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ஸ்டூல்லே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இன்கேஸ் இந்த மாதிரி வால் இருக்குன்னா கால் தூக்கி இந்த வாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது நம்ம உங்களுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கேன். அதை நான் சொல்றது புரியுது இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் வைக்காம இந்த மாதிரி மிதிச்ச மாதிரி, செவரை மிதிச்ச மாதிரி கூட நீங்கள் இந்த பொசிஷனில் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இப்படி வச்சு நான் சொல்லித்தரேன். இந்த பொசிஷனில் வச்சுட்டு சேம் அதே நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ண வேண்டியதுதான். இப்போ நார்மலாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க, நல்லா மூச்சு இழுத்துட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஹிப் ஹைட் பண்ணுங்க. One two three four five relax. இந்த மாதிரி சேம் அதே உள்ள புல் பண்ணி கொஞ்சம் ஹைட் பண்ணி ஃபைவ் கவுண்ட்ஸ் ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு திரும்ப அதே மாதிரி நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். சேம் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ண மாதிரியே செகண்ட் டைம் சேம் அதே இதே நீ ஜாயிண்ட் இடையில ஒரு சின்ன டவலோ இல்லை பாலோ இல்லை பில்லோவோ ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுட்டு சேம் இதை கான்ட்ராக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஹிப்பை ஹைட் பண்ணுங்க. One two three four five relax. இந்த மாதிரி பண்ணலாம். இது ஒரு ஃபைவ் ஃபைவ் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணலாம். இப்போ அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் படுத்திருக்காரு இல்லையா, இது வந்து டாக் ஆர் கேட் பொசிஷன் சொல்லுவோம். தெரியுதுங்களா? டாக் இருக்கிற மாதிரி இருக்கா? இது வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி இருந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா செஸ்ட்டை முன்னாடி கொண்டு போங்க, உள்ள குவிறாரு இல்லையா, இந்த மாதிரி குவிஞ்ச நிலையில one two three four five relax, normal position வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளார ஹோல்ட் பண்ணி ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ், ஹோல்ட் பண்ணி ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து டாக் பொசிஷன். இதே கேமல் பொசிஷன் போகணும். கேமல் பொசிஷன் போங்க.
கேமல் மாதிரி பொசிஷன் வந்துருச்சு இல்லையா? இந்த பொசிஷனில் five counts, one two three four five. Relax ஆக்குங்க, ரிலாக்ஸ் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஸோ இந்த வந்து கேமல் டாக் அண்ட் கேமல் பொசிஷனில் டாக் பொசிஷனில் உள்ளார போயிட்டு அஞ்சு செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. கேமல் பொசிஷனில் வந்து அஞ்சு செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, இந்த எக்ஸசைஸ் வந்து கீகல் எக்ஸசைஸ் நம்ம சொல்கிறது. இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணுங்கிறது கிடையாது. எல்லா வகையான பெண்களுமே பண்ணலாம். மேரேஜ் ஆனவங்களா இருக்கலாம், மேரேஜ் ஆகாதவங்களா இருக்கலாம், எல்லாருமே பண்ணக்கூடாது. அதாவது பெல்விக் ஆர்கன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான். ஸோ இதை நீங்கள் நார்மலாகவே ஒரு ஃபைவ் ஃபைவ் கவுண்ட்ஸ் வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் சொன்னதில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததில் மேபி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து இனிமேல் பே- பேச போகிறோம். நிறைய விஷயங்கள் ஹெல்த் இஷ்யூஸை வந்து நம்ம கிளியர் பண்ண போகிறோம். எந்த டைப்பான பாடி ஃபங்க்ஷனில் இருக்கவங்களுக்கு என்ன டைப்பான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் டீப்பாகவே நம்ம பேச போகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ண பாருங்கள். நம்ம இது கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.